Hello friends, welcome to Time Pass. வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக டிப்புக்குள்ளே போயிடுவோம். இப்போ நான் இந்த டிப்புக்கு எடுத்திருக்கிறது ஒரு பத்திரிக்கை தான் எடுத்திருக்கேன். ஒரு நாப்கின் எடுத்திருக்கேன். பத்திரிக்கை முடிஞ்சு போன பத்திரிக்கைலாம் இருக்கும் பாருங்கள், கல்யாண பத்திரிக்கை. அதுலேருந்து ஒரு பீஸ் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாப்கின் எடுத்துக்கிறேன். இந்த பத்திரிக்கையில் ஒரு சைடு மட்டும் இது போல் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சிசர் இருந்தால் சிசர்லேயும் போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒட்டை போட்டுக்கிறேன். ஒன் சைடு மட்டும் போட்டுக்கிறேன். இன்னொரு சைடு நாப்கினை வந்து பின் பக்கமாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இப்போ நம்ம மாற்றிக்க போகிறோங்க. இந்த மாதிரி கூட டிப் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி தான் அந்த டிப் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு சைடு ஒட்டியாச்சு. இதில் உங்களுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நான் இந்த பர்ஃப்யூம் தான் வந்து எடுத்திருக்கேன். இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் பிடிக்குமோ அது வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண தேவையில்ல. கார்னர் கார்னரில் ஒரு ஸ்டாப்லர் பின் அடித்தா போதும். இல்லை நீங்கள் ஒட்டி விடுறதுனால ஒட்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் அடிச்சிடுறேன். இது பண்ணிட்டு இருக்கும் போது தாங்க வீடெல்லாம் ஸ்டாப்லர் தேடுறேன், அது மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. அப்புறம் பாப்பா அதுதான் ஒரு குட்டி ஸ்டாப்லர் ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது பார்க்க. இது பண்ணும்போது இதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. இந்த ஸ்டாப்லர் வந்து டென் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தா பாப்பா. இது கூட ஒரு கீச்சன் ஃபைவ் ருபீஸ். இது டோட்டல் ஒர்த்தே வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் தாங்க. வெளியில எடுத்துட்டு போகிறதுக்கு கையோடு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக சின்னதாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோதான். இப்போ நம்ம பின் பண்ணி முடிச்சிட்டோம். இதை இன்னமும் பார்க்க அழகாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி லேஸில் வந்து ஒரு லேஸ் கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டாப்லர் போட்டுக்கிறேன். இதே வந்து ஹேங் பண்ணுற மாதிரியும் மாட்டிக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பின் பண்ணியாச்சு. இதை எடுத்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பீரோவில், கபோர்டில், கிச்சனில், பாத்ரூமில் எங்கே வேணாலும் நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கலாங்க. இதோடைய ஸ்மெல் அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ரூம் ஃப்ரெஷர் தேவையே இல்லைங்க. இது உங்கள் வீட்டில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாமா? டிப் நம்பர் டூ என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் ஏன் இருக்கு எதுக்கு இருக்குன்னு தெரியாமையே ஒரு சில பொருள் இருக்கும் பாருங்க. அதில் இதுவும் ஒண்ணுங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தோம்னா அது கூடவே ஒரு பெல்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த பெல்ட்டு தூக்கி போடவும் மனசு வராமல் போடவும் யூஸ் பண்ணவும் முடியாமல் அப்படியே வந்து ஒரு மூலையில போட்டு வச்சிருப்போம். அதுல இருந்து ஒரு பெல்ட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதில் இது மாதிரி வளையல்லாம் வந்து போட்டுக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு பதில் நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம்ல. வளையல் ஸ்டாண்ட் இல்லை இல்லை அது வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பெல்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ வளையல் வேணுமோ இது போல் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அது வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே வந்து மாட்டி வச்சுக்கலாம். நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாட்டி வைக்கிற இடத்துலையும் பின்னாடி ஹேங்கர்லாம் மாட்டி வச்சுக்கலாம். அது இடம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். எனக்கு இடமே இல்லை, ஸ்டாண்ட் வைக்க முடியலன்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்க்கலாம். சூப்பர் டிப், யூஸ் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாமா?
இதுக்கு ஒரு சீப்பு தான் எடுத்திருக்கேன் நான். இந்த சீப்பில் அந்த எட்ஜில் வந்து நம்ம செல்லோ டேப் தான் வந்து சுற்றிக்க போகிறோம். இதை வச்சு சூப்பர் டிப் ஒன்று பார்க்கலாம். இந்த செல்லோ டேப் எடுக்கும் போது ஒவ்வொரு முறையும் இது போல தான் ஆடி ஆயிடுங்க. இதை பற்றி நான் வந்து நிறைய டிப் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ் நம்ம இது நம்ம டிப்பை ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிப்ஸு சொல்கிறோம், ஆனால் நம்ம வீட்டு குட்டீஸே நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துட்ட பிறகு ரொம்ப ஒட்டை கட் பண்ணாமல் கொஞ்சமாக விட்டு அதிலே மடித்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் அது மறையாமல் இருக்கும். எடுக்கும் போது எடுத்து வந்து ஈஸியாக வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த செல்லோ டேப்பை ஒரு பீஸ் கட் பண்ணி இந்த சீப்பில் இது போல் சுற்றிக்கிறேன். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை டஸ்ட் கிளீனராக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். கை வச்சு க்ளீன் பண்ண முடியாத ஒரு சில இடங்க இருக்கும் பாருங்கள், டஸ்டெல்லாம் இருக்கும். இந்த ஸ்லைடிங் டோர் விண்டோஸ்லாம் போட்டிருந்தோன்னா அந்த இடுக்குலலாம் இது போல் நிறைய டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி சீப்பில் செல்லோ டேப் சுற்றி யூஸ் பண்ணுறோங்க. இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம கை உள்ளே போகாத இடத்துல கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணோன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். எவ்வளோ டஸ்ட் வந்திருக்கு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்க்கலாமா? சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இருங்க இருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் கிராம்பு போட போகிறீங்க, அவ்வளவுதானே அப்படி தான் நினைக்கிறீங்க. கிராம்பு தான் போட போகிறேன், ஆனால் சர்க்கரையில் இல்லை. ஒரு வித்தியாசமாக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கலாம்ல. இப்போத்தி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புது டிப்போடு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இந்த கிராம்பை சர்க்கரை எந்த டப்பாவில் போட்டு வைக்கிறீங்களோ அந்த டப்பாவுடைய மூடியில தான் போட போகிறோங்க. நம்ம ஒவ்வொரு முறையும் சர்க்கரை யூஸ் பண்ணும்போது இப்போ டீ போடுவோம், ஸ்வீட் செய்வோம், இல்லை பாயசம் செய்வோம். இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் அந்த கிராம்பும் வந்து கூட வந்து விழுந்துடும். நம்ம அர்ஜென்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கிராம்பு அந்த அதில் வந்து விழுந்துடும். அந்த மாதிரி இனிமேல் விழாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டாப்பில் அந்த மூடியில் இந்த மாதிரி கிராம்பு போட்டுட்டு ஒரு செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் யூஸ் பண்ணும்போது அது வந்து கீழே விழாமல் இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. video பிடிச்ச video லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.